Welcome to Standards YouTube channel.
November பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை மடத்துக்குளம் மொத்த சந்தையில் நெல்லின் சமீபத்திய விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். மடத்துக்குளம் சந்தையில் நெல் வரவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி மூணு ஆறு டன். இவை அனைத்தும் சாதாரண நெல் வகையை சார்ந்தது. நெல் ஒரு கிலோ அதிகபட்சம் ரூபாய் இருபத்தி மூணு விலைக்கும் குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தி ரெண்டு விலைக்கும் வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. இதே இது ஐம்பது கிலோ நெல் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரத்தி நூறுக்கும் அதிகபட்சம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கும் விலை போயிருக்கு. இதே இது இருபத்தஞ்சி கிலோ நெல் குறைந்தபட்சம் ஐநூற்றி ஐம்பதுக்கும் அதிகபட்சம் ஐநூற்றி எழுபத்தஞ்சுக்கும் விலை போயிருக்கு. நெல்லின் தரத்திற்கேற்ப அதிகபட்ச விலை குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.